அவர் சொல்கிறாரு, அப்பா சொல்கிறாரு, ஒரு அற்புதம் ரெண்டு அற்புதம் இல்லைங்க, அவ்வளோ அற்புதம். அவர் நினச்சாருன்னா, ராகவேந்திர சாமி நினச்சாருன்னா இப்படின்ற நேரத்தில் நமக்கு எல்லாமே கொடுத்துட்டு வாருங்க. ஒரு மாடு ரெண்டு மாடு நாங்கள் ஒரு பெரிய பண்ணைக்கு ஓனர் ஆகிட்டோம். பெரிய பங்களா வீடு. எனக்கு அவரை பற்றி ரொம்ப பேசினா அழ வரும். அழுவாமல் நான் பேசணும். இன்றைக்கி சாமிக்கிட்ட தான் நான் வேண்டிக்கின்னு உட்காந்துருக்கேன். என் பக்கத்தில் உட்காந்து என் கணவருக்கு கூட தெரியாது. நான் ஒரே வார்த்தை சொன்னேன், ஏன் அழுவுறீங்க, உங்கள் ரிசல்ட்டை கொடுங்கன்னு வாங்கி சாமி பாதத்தில் வச்சுட்டு அவர் பாதத்துலேருந்து சந்தனம் எடுத்து கொடுத்தேன். சத்தியங்க, இதெல்லாம் நான் சொல்கிறது சத்தியம். நீங்கள் எப்படி எடுத்துக்கினாலும் சரி, நாங்கள் உங்கள் வேலை வெட்டி இல்லாமல் உங்ககிட்ட பேசலை. எங்களுக்கு கிடைச்ச அந்த அற்புதமோ அந்த விஷயமோ உங்கள் எல்லாருக்கும் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கணுன்றதுக்காக சொல்கிறேன்.
என்ன வரும் தருவாய் பிரதி Mantralaya வாசனே, என்ன வரும் தருவாய் பிரதி Mantralaya வாசனே, என்னாலும் உன்னை தொட அருள்வாய் குருராஜனே. என்ன வரும் தருவாய் பிரதி Mantralaya வாசனே, என்னாலும் உன்னை தொட அருள்வாய் குருராஜனே. என்ன.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கீதா விவேக். நான் வந்து ராகவேந்திர சாமி எனக்கு எப்படி அறிமுகமானார் அப்படின்றத ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு ஒரு எட்டு வயசு இருக்கும்போது எங்கள் பெரியப்பா தான் எனக்கு ராகவேந்திரா கோவிலுக்கு கூட்டிகிட்டு போனார். அப்போ எனக்கு அவ்வளோ ராகவேந்திர சாமிலாம் என்னன்னு தெரியாது. அந்த பிருந்தாவனத்துக்கு நான் எட்டு வயசுலலாம் நான் அவரோட பிருந்தாவனத்தில் நான் காலை வச்சுருக்கேன். அவருக்கு நான் சேவை பண்ணியிருக்கேன். என்ன சேவைன்னா, அங்கே மந்திராட்சத்தை கொடுப்பாங்க. அப்போ எனக்கு தெரியாது, பக்தர்கள்லாம் கீழே அதை வந்து இறச்சிட்டு போயிடுவாங்க. எனக்கு அப்போ எனக்கு அறியாமலே நான் சேவை பண்ணியிருக்கேன். அந்த மந்திராட்சதெல்லாம் கையில் ஒதுக்கி பெருக்கி எடுத்துகிட்டு போயிட்டு ஓரமாக தள்ளி வச்சுட்டு வருவேன். அப்புறம் அங்கே ஒரு பிரசாதம் தருவாங்க, அது வாங்கி சாப்பிடுவேன். சாமி வந்து எனக்கு இப்படி அறிமுகமானார். லீவ் டைமில் எங்கள் பெரியப்பா கூப்பிட்டு போவார். அது அப்படியே ராகவேந்திரா சாமி வியாழக்கிழமைனா அந்த சாமி இருக்காருன்றது எனக்கு அப்போவே தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்து வந்து ராகவேந்திர சாமியோடைய படம் வந்து நான் டிவியில் பார்த்துட்டு ரஜினி தான் ராகவேந்திர சாமின்னு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வளர்ந்த பிறகு இல்லை இப்படி ஒரு மகான் இருக்கார், இவருக்கு இங்கே பிருந்தாவனம் இருக்குது, அதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டு எங்கள் அண்ணனும் போயிட்டு வந்தார். அதுக்கப்புறம் அந்த கோவிலை பற்றி தெரியும். நம்ம வீட்டில் பெருசாக ராகவேந்திர சாமி ஃபோட்டோ அந்த மாதிரிலாம் வச்சு அம்மா வீட்டில் கும்பிடல. வியாழக்கிழமைனா சாமிக்கு பூஜை பண்ணுவோம். அது அப்படியே வ அப்போயே எனக்கு வந்துடுச்சு. அதுக்கப்புறமா திருமணமான பிறகு அதே வியாழக்கிழமை பூஜை ஸ்டார்ட் ஆகிட்டு அப்படியே பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது எங்கள் வீட்டில் ஒரு படம் எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டிலலாம் வாங்கி கொடுக்குற அளவுக்குலாம் தெரியல அந்த அளவுக்கு அப்போ சாமியை. ஆனால் நான் சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு ராகவேந்திரா பொம்மை ஒன்று வந்து ரோட்டில் விற்றுட்டு போகும்போது ஒன்று வாங்கி எங்கள் அம்மா வீட்டில் வச்சேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் கல்யாணம் ஆகி எதுவும் கிடையாது.
கல்யாணம் நான் சின்ன வயசுலேருந்தே மாதமான அந்த பக்தி ஸ்பெஷல் புக்கு வாங்கி படிக்கிற பழக்கம் உண்டு. அந்த பக்தி ஸ்பெஷல் புக்கு வந்து நான் திருமணமாகி ஒரு மூணு மூணு மாதத்துல வந்து என் தம்பிக்கிட்ட வாங்கிட்டு வர சொன்னேன். ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா பக்தி ஸ்பெஷல் புக்கோட ஒரு ஒரு அட்சதை பாக்கெட்டும் அதுக்குள்ளே ஒரு மந்த்ராட்ச சாமியோட பிருந்தாவனம், மந்த்ராட்சரோட ஒரு சாமியோட பிருந்தாவனமும் என் தம்பி கொண்டாந்து என்கிட்ட கொடுத்தாரு. முதல் முதல்ல வந்து சாமி நான் எட்டு வயசுலேருந்து நான் கும்பிட்டு வந்த சாமி வந்து எனக்கு இருபத்தி மூணு வயசில் வந்து அவர் என்கிட்ட வந்தார். அவர் என்னை தேடி வந்தார். அது வரைக்கும் எனக்கு ராகவேந்திர சாமி படம் வாங்கணும், ஏன்னா நம்மளுக்கு அந்த நம்மளோட வழிபாட்டில் வந்து அவ்வளோ ராகவேந்திர சாமி அவ்வளோ இல்லை. என் பெரியப்பா வீட்டில் மட்டும் எல்லாமே, ஏன்னா அவர் எப்படியோ தீவிர பக்தர் ஆகிட்டார், அவர் தான் எங்களெல்லாம் அழைச்சின்னு போவார். அதுக்கப்புறமா எனக்கு முதல் முதல்ல வந்து அந்த புக்கு பக்தி புக்கில் வந்து எனக்கு கொடுத்த ராகவேந்திர பிருந்தாவனம் இது. எனக்கு இப்போ ஐம்பது வயசு ஆகுது. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எங்கள் வீட்டு பூஜை ரூமில் பிரதானமாக முதல்ல வந்து நான் வழிபடுறது இந்த ராகவேந்திர சாமி தான். இதுக்கப்புறம் என் லைஃபே மாறிடுச்சு. கல்யாணம் ஆகி ஒரு வாடகை வீட்டில் இருந்தோம். அதுக்கப்புறமா இந்த சாமி வந்து எங்கள் வீட்டில் வச்சு வழிபட ஆரம்பித்து அந்த அர் அட்சதை என்னன்னு எனக்கு அந்த கொடுத்து அமிச்ச அந்த Mantralayathuலேருந்து அந்த அட்சதையை வந்து நான் அவ்வளோ ஒரு பொண்ணு மாதிரி அதை பாதுகாத்து எங்கள் வீட்டு பீரோவில் வச்சுட்டு இருந்தேன். அந்த சாமி வந்து நான் வழிபட ஆரம்பித்து ஆரம்பித்து வியாழக்கிழமானா அவருக்கு அபிஷேகம் பண்ணி ஏதோ ஒரு பிரசாதம் வச்சு நான் வழிபட ஆரம்பித்து ஒரு ஒரு வருஷத்துலேயே இடம் வாங்கி வீடு கட்டினோம். எங்கள் பொண்ணு பிறந்தா. ரொம்ப சொல்கிறதுக்கு இல்லாத அளவுக்கு அழகாக வாழ்க்கை தரம் மாறிக்கிட்டே வந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் நாள் ஆனவுடனே இந்த லோன் அது இதுன்னு கொஞ்சம் அப்படி கொஞ்சம் லைஃப்பில் கொஞ்சம் ப்ராப்ளம் எல்லாம் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் திரும்ப என்ன பண்ணோம், நானும் எங்கள் வீட்டுக்காரும் அயனாவரத்தில் எங்கள் பெரியப்பா கூட போவோம் பாருங்கள், அந்த பிருந்தாவனத்துக்கு போக ஆரம்பித்தோம். அங்கே போயிட்டு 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 கொஞ்சம் நாள் ஆனவுடனே ஏதாவது ஒரு சைட் பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு மாடு வாங்க வாங்கினோம். கோமாதா வாங்கி பால் கொடுக்க ஆரம்பித்தோம். அது பார்த்தா நம்ம வீட்டுக்கு வந்து நிறைய பால் கறக்க ஆரம்பிச்சிடுச்சு. கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துப்போம், கொஞ்சம் எடுத்துன்னு பிருந்தாவனத்துக்கு அபிஷேகத்துக்கு காலையில் எடுத்துன்னு வந்து நாங்கள் தருவோம் அயனாவரத்தில். ஒரு மாடு ரெண்டு மாடு நாங்கள் ஒரு பெரிய பண்ணைக்கு ஓனர் ஆகிட்டோம். பெரிய பங்களா வீடு, பெரிய காரு. இதெல்லாம் வந்து மேஜிக் இல்லைங்க, நான் சொல்கிறது எல்லாமே உண்மை, சத்தியம். என் சாமி கொடுத்தது எல்லாமே எல்லாமே உண்மை. இதை பார்க்குற அத்தனை பேரும் ராகவேந்திர சாமியை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. எனக்கு அவரை பற்றி ரொம்ப பேசினா அழ வரும். அழுவாமல் நான் பேசணும். இன்றைக்கி சாமிக்கிட்ட தான் நான் வேண்டின்னு உட்காந்துருக்கேன். நல்லா வந்துட்டோம் லைஃப்பில், எங்கேயோ வந்துட்டோம். என் பசங்க குட்டி குட்டி பசங்க தான், எல்லாமே வந்துச்சு. ரொம்ப பணம் வந்துச்சு, ரொம்ப எல்லாமே வந்தோடனே நான் என்ன பண்ணேன், மந்த் பிருந்தாவனத்துக்கு பால் கொடுக்கறத மறந்துட்டேன், சுத்தமாக மறந்துட்டேன். வியாழக்கிழமான அஞ்சு மணி ஆனால் எடுத்துன்னு போகிறவங்க எப்படி நான் மறந்தேனே எனக்கு தெரியல. டோட்டலாக மறந்துட்டோம். அப்படியே பெருசாக இருந்த பிஸ்னஸ் டவுன் ஆச்சு, வீடு போச்சு, காரு போச்சு, எல்லாம் போயிடுச்சு.
எல்லாமே போயிடுச்சு. திரும்ப வந்து பரமபதத்தில் வந்து பாம்பு வாலில் நிற்கிற மாதிரி வந்து நின்ட்டோம். அப்போ உட்காந்து யோசிக்கிறேன், என்னதுனால நம்ம இப்படி ஆயிட்டோம், நம்ம ஏன் இப்படி ஆயிட்டோம்னு யோசிக்கும் போது தான் மூளையில் தோணுது, ராகவேந்திர சாமியை மறந்துட்டோம். எப் எத்தனை பேருக்குங்க இந்த அனுபவம் கிடைக்கும்? நம்ம தான் வந்து சாமியை தேடி போவோம், நம்மளை தேடி சாமி வர்றது எத்தனை பேருக்கு கிடைக்கும்? ஓ, நம்ம பண்ண தப்பு இதுதான் சொல்லிட்டு நாங்கள் அப்போ சூரப்பட்டில் வீடு வாங்கியிருந்தோம், இந்த குளத்தூருக்கும் அம்பத்தூருக்கும் சென்டரில். அந்த வீடு போனோன்னே நாங்கள் அம்பத்தூருக்கு வாடகை வீட்டுக்கு போயிட்டோம். அங்கேருந்து பக்கத்தில் திருமலவாயிலில் நம்ம ராகவேந்திர பிருந்தாவனம் ஒன்று வந்துச்சு. அங்கே போனேன். அது வந்து ஒரு பெரிய பிரபலமான ஒரு நடிகரோட கோவில். அந்த கோவிலில் வந்து சொல்லணுன்னா வார்த்தைகளே இல்லை, அப்படி இருக்கும். உள்ளே போகும்போதே நமக்குள்ளே இருக்கிறது எல்லாமே வெ வெளியில் வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு கோவில். உள்ளே போயிட்டு அந்த சாமியை பார்த்தோன்னே ஓன்னு அழுவ ஆரம்பிச்சிட்டேன். ஒரு அம்மாவை பார்த்தோன்னே எப்படி நம்ம ஒரு மனசில் கஷ்டம்தான் அம்மா கிட்ட சொல்லி அழுவோம், அந்த மாதிரி அழுவ ஆரம்பிச்சிட்டேன். அழுவ ஆரம்பிக்கும்போது அந்த கோவிலில் வந்து நிர்வாகம் பண்ணிகிட்டு இருந்தது வந்து அந்த ஒரு பெரியவர் வந்து என் கையை பிடிச்சி, வாம்மா ஏன் அழுகிற அப்படின்னாரு. இதை சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இப்போ என்ன பண்ணுறீங்க, என்ன பிஸ்னஸ் உங்களுக்கு, என்ன பண்ணுறீங்களே? எங்கள் வீட்டுக்காரர் வந்து இந்த மாதிரி ஐசிஎஃப்பில் ஒர்க் பண்ணுறாருங்க, எப்படி போச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியல, என்ன நடந்ததுன்னே தெரியல எங்கள் லைஃப்பில் அப்படின்னேன். உடனே அவர் சொன்னார், நீ டெய்லி நைவேத்தியத்துக்கு ஒரு அரை லிட்ரு பால் கொடு சாமிக்கு எடுத்துன்னு வந்தீங்க, வேறு ஒன்றும் வேணாம், அவர் எல்லாமே உனக்கு மாற்றி தருவாருன்னு ஒரு பெரியவர் சொன்னார். அதுக்கப்புறம் டெய்லி நைட்டில் என்ன பண்ணுவேன், பால் காய்ச்சி எடுத்துன்னு போய் சாமிக்கு நைட்டு இரவு அந்த இது வந்து கொடுத்துட்டு ஆரத்தி முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வருவேன். அது ரெகுலர் பண்ணிக்கிட்டேன் நான் போகிறது. அப்போ ஒரு நாள் உட்காந்து சாமிக்கிட்ட, அதாவது வீடு காரு வச்சுருந்த மாட்டு பண்ணை எல்லாம் போச்சுன்னும் போது பணம் மட்டும் போகல, சொந்தம் பந்தம், கூட பிறந்தவங்க, பெத்த தாய், எங்கேயாச்சும் யாராவது லைஃப்பில் வந்து நம்ம கஷ்டப்படும் போது அம்மா வந்து பார்க்கல, அப்பா வந்து பார்க்கலன்னு சொல்லுவோமா? எந்த சூழ்நிலையும் வந்து அவங்க தான் நம்மளை பார்ப்பாங்க. அவங்க கூட என்னை பார்க்கல. இதெல்லாம் ஒரு சோதனை. அம்மா எங்கள் அம்மா ரொம்ப நல்லவங்க தான், அவங்க அப்படிப்பட்ட எல்லாம் இல்லை. இந்த சோதனையெல்லாம் கொடுத்தா தானே நம்ம சாமிக்கிட்ட போவோம். யாருமே வந்து பார்க்கல. அப்போது சாமிக்கிட்ட நான் வந்து கேட்குறேன், அந்த ராகவேந்திர சாமிக்கிட்ட திருமலை வயலில் நான் கேட்குறேன், சாமி எனக்கு ஒன்றே ஒன்று கொடுங்க, எனக்கு லைஃப்பில் வந்து எல்லாம் அனுபவிச்சிட்டேன், எனக்கு இந்த வயசு வரைக்கும் வாழ்க்கையில் என்னென்ன தேவை எல்லாமே அனுபவிச்சிட்டேன், எனக்கு இப்போது காவி புடவை உடுத்தி உங்கள் கோவிலில் நான் சேவை பண்ணணும், எனக்கு அது மட்டும் எனக்கு வேணும். நான் யாரை போய் கேட்குறது, நான் யார் கையில் பேசுகிறது, இந்த கோவில் யாருதுன்னெலாம் எனக்கு தெரியாது, ஆனால் இந்த கோவிலுக்குள்ளே நான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு நான் சாமிக்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுட்டு காவி புடவை கட்டி நான் சேவை பண்ணேன்னா நான் சன்னியாசம் ஏற்றுக்கிறேன்றதை எனக்கு சொல்ல தெரியல. அப்போ நான் அப்படி சொல்லியிருக்கேன். அப்படி சொல்லி நான் சாமிக்கிட்ட வேண்டிட்டு வந்திருக்கேன். ஒரு இருபத்தோரு நாள் கழிச்சுங்க இந்த அற்புதம், இந்த அதிசயம், அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நிறைய பேர் நம்ம சாமியோட அற்புதத்தை சொல்லுவாங்க. நான் வந்து நான் பேசுனது என் மனசுக்கும் அங்கே இருக்க சாமியோட பிருந்தாவனத்தில் இருக்க சிலைக்கு மட்டும்தான் தெரியும். என் பக்கத்தில் உட்காந்து என் கணவருக்கு கூட தெரியாது.
ஆனால் இருபத்தோரு நாள் கழித்து அந்த கோவிலோட ஓனர், திரைப்பட நடிகர் ராகவா லாரன்ஸ் சார் அவருடைய கோவில் தான் அது. அவர் வந்து நான் அங்கே உட்காந்துட்டுருக்கேன் கோவில் வாசலில், இங்கே வாமான்னு கூப்பிட்டாரு. இவர் நம்மளை கூப்பிட்றாருன்னு சொல்லி போனேன். சொல்லுங்கள் சார் அப்படின்னு. நீங்கள் அப்பாவுக்கு சேவை பண்ணுங்க அப்படின்னாரு. எனக்கு ஒரு நிமிஷம் அப்படியே புல் அரிச்சிச்சிங்க. நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் யார் கையில் பேசுகிறது என்ன பேசுகிறதுன்னு தெரியலையே சாமி, நான் உங்களுக்கு காவி புடவை கட்டி உங்களுக்கு நான் சேவை பண்ணணும், இனிமேல் எனக்கு ஒன்றும் வாழ்க்கையில் எந்த ஆசையும் கிடையாது, எல்லாமே எனக்கு எல்லாமே எனக்கு முடிஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. இனிமேல் என் குழந்தைங்களுக்காக என் கணவருக்காக நான் நல்லபடியாக கௌரதியாக அவங்களுடைய லைஃப்பை நான் முன்னுக்கு எடுத்துன்னு வரணும். அதை தவிர உங்கள் உங்களுக்கு சேவை பண்ணுறது தான் எனக்கு முதல்ல ஆசையாக இருக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட கேட்ட உடனே இருபத்தோராவது நாள் என்னை கூப்பிட்டு நீங்கள் இந்த இடத்துல சேவை பண்ணுங்கன்னு அவர் சொல்கிறாரு. நான் அப்போ கம்முன்னு வாயே திறக்கல, கம்முன்னு நிற்கிறேன். அவர் சொல்கிறாரு, அப்பா சொல்கிறாரு நீங்கள் சேவை பண்ணுங்க அப்படின்னாரு. அதிசயம், எனக்கு பேச்சே வரலங்க, அழுவ ஆரம்பிச்சிட்டேன். அன்னையிலேருந்து நான் சேவை பண்ண ஆரம்பித்தேன். பதிமூணு வருஷமாக நான் அந்த பிருந்தாவனத்தில் சேவை பண்ணுறேன். ஒரு அற்புதம் ரெண்டு அற்புதம் இல்லைங்க, அவ்வளோ அற்புதம். அப்போ தான் நான் உணர்ந்துங்கினேன், கார் போனதோ பங்களா போனதோ பணம் போனதோ ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க லைஃப்பில். அதெல்லாம் நம்ம எப்போ வேணாலும் சம்பாரிச்சிடலாங்க. அவர் நினச்சாருன்னா, ராகவேந்திர சாமி நினச்சாருன்னா இப்படின்ற நேரத்தில் நமக்கு எல்லாமே கொடுத்துருவாருங்க. ஆனால் அவர் பாதத்தை போய் நம்ம சேவிக்கிற அந்த அற்புதம், அந்த அந்த ஒரு பெரிய பாக்கியம் வந்து கிடைக்குதுன்னா நம்ம வந்து ஏதோ ஒரு பிறவியில், நம்ம முன் பிறவியில் செய்த புண்ணியந்தான். புண்ணியம் இல்லாமல் நம்மளுக்கு ஏதோ ஒரு நம்ம அம்மா அப்பா செய்த புண்ணியம், நான் பண்ணணும் இல்லையோ தெரியல, எங்கள் அப்பா நிறைய புண்ணியம் பண்ணாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய கடவுளுக்கு சேவை பண்ணுவாராம். அந்த புண்ணியந்தான் வந்து இன்றைக்கி நான் பதிமூணு வருஷமாக ராகவேந்திர சாமிக்கிட்ட இருக்கேன். அப்புறம் உங்ககிட்ட சொன்னேன் பாருங்க, நான் எல்லாமே இழந்துட்டேன் அப்படின்னு. இன்றைக்கி பத்து பேர் கொடுக்குற அளவுக்கு என்னை வச்சுருக்காருங்க. என் குழந்தைங்களுக்கு நான் நான் அந்த பிருந்தாவனத்துக்கு சேவை பண்ண வரும்போது என் பையன் மூணாம் கிளாஸு, என் பொண்ணு எட்டாம் கிளாஸ் படிச்சுன்னு இருக்கா. நீங்கள் நம்ப மாட்டீங்க, காலையில் எழுந்தால் டிஃபனும் சாப்பாடு மட்டும்தான் நான் எங்கள் வீட்டில் பண்ணுவேன். பண்ணிவிட்டு நான் பிருந்தாவனத்துக்கு வந்துட்டேன்னா மத்தியானம் வந்து ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போயிடுவேன். நான் நைட்டு வர்றதுக்குள்ளே என் பசங்க தூங்கிடுவாங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு பத்து கா பத்து வருஷமாக வந்து நான் இப்படி தான் எங்கள் பசங்களை நைட்டில் தூங்கும்போது தான் பார்த்துருக்கேன். என் என் பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்கள வளர்த்தது வந்து அவர் தாங்க, அவர் தான் வளர்த்தாரு. அப்படி ஒரு அற்புதமான குழந்தைங்க. நான் வளர்த்துருந்தேன்னா கூட அப்படி வளர்த்துருப்பேனான்னு தெரியல, அவர் வளர்த்துருக்கிறார். நான் வந்து சதா காலமாக அவர் காலடியில் உட்காந்துட்டு இருக்கல, அவரோட பக்தர்களுக்கு நான் சேவை பண்ணுறேன்ல, என் குழந்தைங்களுக்கு அவர் சேவை பண்ணியிருக்கார். என் பசங்க ரெண்டு பேருமே எது சொன்னாலும் சாமி ராகவேந்திர சாமிக்கிட்ட தான் வந்து வைப்பாங்க. அவர்கிட்ட வச்சுட்டு அவர் கையில் கோரிக்கை வச்சுட்டோமா அது நடந்துடும்னுவாங்க. நான்லாம் ஒன்றுமே இல்லைங்க என் பசங்க எதிர்க்க. அப்படி நாற்பத்தெட்டு நாள் சுற்றினா ஐசேப்பில் அப்பண்டிஸ் கிடச்சிச்சு என் பையனுக்கு.
ரொம்ப நாளாக வேலை கிடைக்கலன்னு என் பொண்ணு மூணு மாதம் வந்து சேவை பண்ணா கோவிலில். ஒரு பெரிய ஐடி கம்பெனியில் நல்ல ஒரு பொசிஷனில் வேலை பார்க்குறா. உண்மையிலே சொல்ல போனோன்னா கல்ப விருட்சமாக அவர் வந்து கேட்குறதெல்லாம் கொடுக்குற ஒரு தெய்வமாக அவர் இருக்கார். நாட்டில் வந்து நிறைய நோய், நிறைய வறுமை, குடும்பத்தில் பிரச்சனை நிறைய இருக்குது. தயவுசெய்து உங்கள் எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன், உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கே ஒரு பிருந்தாவனம் இருந்தாலும் முதல்ல போய் நீங்கள் ராகவேந்திர சாமியை சேவிங்க. அவர்கிட்ட நீங்கள் கேட்குறது எல்லாமே கிடைக்கும். வீட்டில் உங்களுக்கு படம் இல்லையா, நீங்கள் கூகுளில் போய் போட்டு பாருங்கள், ராகவேந்திர சாமி படம் வரும். அதை ஒரு எடுத்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணுங்கள். இந்த சாமியை பற்றி நான் சொல்லணுன்னா மகிமை இன்றைக்கி இல்லைங்க, வருஷம் இல்லை, சொல்லிக்கிட்டே இருப்பேன் நான். ஒரு ஒரு அம்மா வந்து பொண்ணுக்கு வந்து செஸ்ட்டில் கேன்சர், என்னை வந்து கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க, என்ன பண்ணுறதுன்னு. கல்யாணம் ஆகாத பொண்ணு. நான் ஒரே வார்த்தை சொன்னேன், ஏன் அழுவுறீங்க, உங்கள் ரிசல்ட்டை கொடுங்கன்னு வாங்கி சாமி பாதத்தில் வச்சுட்டு அவர் பாதத்துலேருந்து சந்தனம் எடுத்து கொடுத்தேன். ஏழு நாளைக்கு பூசுங்க, எனக்காக ஒரு ஸ்கேன் எடுத்து பாருங்கள். இதை வந்து அந்த அவங்க எங்கேயாவது இருந்து பார்த்து பார்ப்பாங்க ஒரு நாளைக்கு கண்டிப்பாக. பார்த்துட்டு நீங்கள் இங்கே வாங்க, எங்கள் சாமியோட அற்புதம் உங்களுக்கு தெரியும்னு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஏழு நாள் கழித்து அவங்க நான் சொன்னன்றதுக்காக போய் ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காங்க. டாக்டருங்கெல்லாம் அசந்து போயிட்டாங்க. இது எப்படி இது சாத்தியம், எப்படி என்ன பண்ணீங்க அப்படிங்க. நம்ம சாமி மருத்துவரா, கல்யாணம் ஆகாத குழந்தைங்களுக்கு கல்யாணம். ஒரு ஒரு அம்மா வந்து அப்படி தான் நம்ம கோயிலில் ரொம்ப, நான் போகிறதுக்கு முன்னாடி இருந்து நம்ம கோவில் தீவிர பக்தை அந்த அம்மா, சசிகலா அம்மான்னு சொல்லிட்டு, அவங்களும் அம்பத்தூரில் தான் இருக்காங்க. பத்து வருஷமாக அவங்களுக்கு ஒரே புள்ள, கல்யாணம் ஆகி எட்டு வருஷமாக குழந்த இல்லை. ஒரு நாள் என்கிட்ட சொல்கிறாங்க, எல்லா டாக்டரையும் பார்த்துட்டேன், அவங்க வந்து ஸ்டாஃப் நர்ஸு, எனக்கே தெரியும்மா, என் என் மருமக ரிசல்ட் எடுத்து பார்த்துட்டேன், குழந்தைக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சத்தியங்க, இதெல்லாம் நான் சொல்கிறது சத்தியம். நீங்கள் எப்படி எடுத்துக்கினாலும் சரி, நாங்கள் உங்கள் வேலை வெட்டி இல்லாமல் உங்ககிட்ட பேசலை. எங்களுக்கு கிடைச்ச அந்த அற்புதமும் அந்த விஷயமும் உங்கள் எல்லாருக்கும் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, நான் சொன்னேன், அம்மா நீங்கள் டாக்டருக்கு கொடுத்த ரிசல்ட்டெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் எடுத்துன்னு வாங்க எல்லா ரிசல்ட்டும் எனக்காக. நான் எதுக்குடின்னு சிரித்தாங்க அவங்க. எங்கள் அம்மா வயசு அவங்களுக்குன்னு வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு வந்தாங்க. எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் நம்ம ராகவேந்திர சாமி பாதத்தில் நம்ம கோவிலில் வச்சுட்டு ஒரே ஒரு விஷயம் சொன்னேன், அப்பா அவங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு குழந்த, அவங்களுக்கு ஒரு ஒரு குழந்த வேணும், உங்கள் பாதத்தில் வச்சுட்டேன், அது கண்டிப்பாக சக்ஸஸ் தான் எனக்கு தெரியும் சொல்லி வச்சுட்டு அந்த அம்மா கிட்ட நீங்கள் ஒரு நாற்பத்தெட்டு சுற்று, ஐம்பத்தோரு நாளைக்கு வந்து நாற்பத்தெட்டு சுற்று சுற்றுங்க, நாற்பத்தெட்டு நாள் சுற்றி முடித்தோடனே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பேரன் பிறப்பான் அப்படின்னு, எங்கள் ராகவேந்திர சாமியே பிறப்பார் அப்படின்னு. அவங்க சிரிச்சுக்கிட்டே, நீ சொல்கிற நான் சுற்றுறேன் அவ்வளோதான், அதாவது நான் சொல்கிறேன், நீ கோவிலேருந்து சொல்கிற, நான் கண்டிப்பாக செய்கிறேன்னு சொல்லிவிட்டு அந்த ரிசல்ட் எடுத்துகிட்டு வந்து வச்ச அன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. கரெக்டாக நாற்பத்தெட்டு நாள் ஐம்பத்தோரு ஐம்பத்தோரு நாள் நாற்பத்தெட்டு சுற்று சுற்றுனாங்க. சுற்றிட்டு ஒரு இருபது நாள் கழித்து வந்து நான் டேபிள் ஆண்ட நிற்கிறேன், என்னை கட்டி பிடிச்சின்னு ஓன்னு அழுகுறாங்க.
என்னன்னு கேட்டால் எங்கள் மருமக கன்சீவாக இருக்கா, இதுக்கு சாத்தியமே இல்லை, எல்லா டாக்டரும் கை விரித்து விட்டாங்க, என் மரும என் பிள்ளைக்கு குழந்த இருக்காதுன்னு. அந்த பொண்ணை டைவர்ஸ் பண்ணுவோம் எங்களுக்கு மனசு வரல, அவ்வளோ நல்ல பொண்ணு, இவ்வளோ பெரிய அற்புதம் பண்ணிட்டாரேன்னு அந்த அம்மா என்னை கட்டி பிடிச்சின்னு அழுதாங்க. நான் ஒரே வார்த்தை சொன்னேன். ஆ இதில் நடுவில் இருபத்தோராவது நாள் அந்த அம்மா சுற்ற ஆரம்பித்து இருபத்தோராவது நாள் என் கனவுல வந்து நைட்டு சாமி சொல்கிறாரு, ஒரு வெள்ளை வேஷ்டி கட்டின்னு ஒரு வயசானவர், குழந்தை கொடுத்துட்டேன், இந்த ஒரே ஒரு வார்த்தை தான், குழந்தை கொடுத்துட்டேன் அவங்களுக்குன்னு ஒரு வார்த்தை எனக்கு தூக்கத்தில் கேட்குது. கண்ணு முழிச்சு பார்க்குற கனவு. அப்போ அந்த இருபத்தோராவது நாள் வந்து நான் அவங்க சுற்றும் போது சொல்கிறேன், அம்மா அம்மா உங்களுக்கு வந்து குழந்தை கொடுத்துட்டாரு சாமி அப்படின்னா அவங்க என்னை சிரித்தாங்க. ஏதோ அவங்களோட கஷ்டத்துக்கு அவங்களோட கஷ்டத்துக்கு நான் சொல்கிற மாதிரி நினச்சிட்டு சிரித்தாங்க. அவங்க சிரிச்சுட்டு என்னை இப்படி இப்படி பண்ணி முத்தம் கொடுத்தாங்க. ஐயோ இல்லைம்மா, உண்மையிலே நைட்டு என் கனவுல வந்து சாமி சொன்னார் அப்படின்னு அவங்க சிரிச்சுக்கிட்டே சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக நான் சொன்ன அந்த இருபத்தோராவது நாள் அவர் அவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் உண்டாயிருக்கும். கரெக்டாக நாற்பத்தஞ்சு நாள் கழித்து அவங்க வந்து என்னை இருபது நாள் கழித்து என்னை வந்து பார்க்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க, நீ சொன்னியேடி சாமி கொடுத்துட்டாருன்னு, உண்மையிலேயே உன் கனவுல வந்து சாமி சொல்லியிருக்காரு. இப்போ என் கனவுல வந்து சொல்கிறாரு, நான் கொடுக்குற சந்தனம் வந்து அந்த பாதத்துலேருந்து எடுத்து கொடுக்குறேன், அந்த சந்தனம் போயிட்டு அது வேலை செய்யுது அப்படின்னா நான் ஒன்றும் சாமி கிடையாதுங்க. சாமி ஃபுல்லாக அண்ட் ஃபுல்லாக அவர் தான். நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட வந்து அவர் நம்மளை ஒரு கருவியாக யூஸ் பண்ணிக்கிறாரு. அந்த கருவியை எவ்வளோ பக்குவப்படுத்திருக்கிறார் பாருங்க. அவர் சாதாரணமாக என்னை அங்கே இட்டுன்னு வரல, எவ்வளோ அடி அடித்து என்னை எவ்வளோ கஷ்டம் கொடுத்து, நீ இவ்வளோத்தையும் தாங்கி நீ என்னை வந்து என் காலை வந்து நீ பிடிக்கிறியா, என்னை வந்து நீ சேவிக்கிறியா, அதுதான் என்னோட பாடம். நான் பட்ட கஷ்டம் எல்லாருக்கும் ஒரு பாடமாக இருக்கும். நாங்கள் எவ்வளோ வந்தாலும் கடவுளை மறக்கக்கூடாதுங்க. நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கட்டும், இன்றைக்கி நம்ம ஒரு ஒன்றுமே இல்லாத இருந்து ஒரு பெரிய லெவலுக்கு வந்துட்டோம்னா கூட, நம்ம எவ்வளோ லெவலில் இருந்தாலும் அந்த வியாழக்கிழமானா அந்த சாமிக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள்ன்றது கண்டிப்பாக செய்யணும். அந்த அம்மாவுக்கு அழகான ஒரு பேர குழந்தை பிறந்து அந்த ராக அந்த சீமந்தத்தில் ராகவேந்திர சாமி பிருந்தாவனம் மாதிரி அலங்காரம் பண்ணி அதுக்கு நடுவில் அந்த பொண்ணை உட்கார வச்சு நான் தான் போய் முதல் முதல் வளையல் போட்டு சீமந்தத்தை ஸ்டார்ட் பண்ணி வச்சேன். இதெல்லாம் எவ்வளோ அற்புதம். இதை மாதிரி எங்கள் கோவிலில் நடந்த அற்புதத்தை சொல்லிக்கிட்டே போகலாங்க, அவ்வளோ அற்புதம். அந்த அம்மா வந்து அந்த செஸ்ட்டில் கேன்சர் நல்லானவங்க வந்து அந்த வருஷம் கோவில் அன்னதானம் பண்ணாங்க. நீங்கள் என்ன வேணும்னு சொல்லுங்கள் சாமிக்கு பண்ணுறேன்னாங்க. அவருக்கு அன்னதானம் பண்ணுங்கள், அதுதான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அன்னதானம் பண்ணாங்க. அது மாதிரி வந்து இன்றைக்கி சரவணன் சார் வந்து நிறைய இருக்குது சொல்லணுன்னா, என்னை விட்டாருன்னா இன்றைக்கி இல்லை, அப்பப்போ வந்தாருன்னா கூட நான் பேசிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அவ்வளோ இருக்குது நம்ம கோவிலில் நடந்தது. இன் இப்போ சொல்கிறவங்க கேளுங்களேன், ராகவேந்திர சாமி இது அப்படின்ட்டாங்கன்னா அது எந்த வேலையாக இருந்தாலும் விட்டுட்டு ஓடிடுறது. ஏன்னு கேட்டிங்கன்னா கண்டுபிடிக்க முடியாத ஒரு பெரிய வெளிச்சம் அவர்.
இன்றைக்கி வந்து அம்மா வந்து பார்க்கல, அண்ணன் தம்பி வந்து பார்க்கல, கூட பிறந்த அக்கா வந்து பார்க்கல, சொந்தக்காரங்க மதிக்கலை. அந்த சூழ்நிலை இருந்த அந்த கீதாவை இன்றைக்கி எல்லாரும் கையெடுத்து கும்பிட்றாங்க. உண்மை. என்னை அந்த இடத்துல வந்து சாமி அங்கே வச்சுட்டார், உட்கார வச்சுட்டார். எனக்கு அந்த கோவிலில் வாய்ப்பு கொடுத்தாரு பாருங்க. எந்த ஒரு பிறவியில் அவர் என் கூட பிறந்த அண்ணனாக இருந்திருக்கணும். இப்போவும் என்னை என்னை யார் வந்து கேட்டாலும் லாரன்ஸ் சாரோட சிஸ்டரா நீங்கள் தான் என்னை கேட்பாங்க. ஆமான்னு சொல்லுவேன். சாமிக்கிட்ட போய் நான் முதல் முதல்ல அந்த கோவில் உள்ள கேட்டது அதுதான். அனாதையாக நிற்கிறேன் சாமி, யாருமே இல்லை, என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, காசு இல்லைன்னு என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, அனாதையாக நிற்கிறேன்னு. இன்றைக்கி நான் அந்த கோவிலில் நிற்கிற ஒரு ஒரு நாளும் நீங்கள் லாரன்ஸ் சார் சிஸ்டரா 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 ஏன் உனக்கு இல்லைன்ற, உனக்கு ஒரு அண்ணன் இருக்கார். வரவங்க எல்லாரும் எனக்கு அம்மா அப்பா மேடம் உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கன்னுவாங்க. நம்ம கோவிலை எந்த எந்த அளவுக்கு முன்னுக்கு எடுத்துகிட்டு வர முடியும், எந்த அளவுக்கு அந்த சாமியை சேவை பண்ண முடியும், அது உள்ள எவ்வளோ வலியோடு வரவங்களோட வலி தீர்த்து வைக்க முடியும். நம்ம பட்ட கஷ்டம். அன்றைக்கி நான் அந்த கோவில் உள்ளே போகும்போது எனக்கு ஆறுதல் சொல்ல ஆள் கிடையாது, என்னன்னு கேட்க ஆள் கிடையாது. நின்று நான் எல்லாருக்கும் சேவை பண்ணேன். இந்த இந்த ராகவேந்திர சாமி பதிவு மூலயமா நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாரும் ராகவேந்திர சாமியை ஒன்றும் இல்லை படம் வைக்கணும், இது பெருசாக கும்பிடணும் அப்படிலாம் இல்லை. எதுவுமே நீங்கள் நீங்கள் நினைக்கிறது நடக்காது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான். நான் இந்த அளவுக்கு நான் சேவை பண்ணுறேன்னா பெரிய விஷயம் என் கணவர். நான் காலையில் ஒம்பது மணிக்கு போயிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்தாலும் சரி, ஒரு மணிக்கு வந்தாலும் ஏன்னு கேட்க மாட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா என்னோட சேர்ந்து அவர் ராகவேந்திர சாமியோட மகிமையை ரொம்ப ட்ராவல் பண்ணியிருக்கார். அவருக்கு தெரியும், அவர் தான் நம்மளுக்கு எல்லாமே, உலகமே நம்மளுக்கு அவ்வளோதான். நம்ம நமக்கு அவர் தான், அவருக்கு தெரியும். நம்ம நம்ம வீட்டில் நம்ம மனைவி ஒன்று பண்ணால் அது வந்து கரெக்டாக இருக்கும்னு. பன்னெண்டு மணி இல்லை விடிய விடிய கோயிலே இருந்துட்டு மறுநாள் காலைல வந்தால் கூட கேட்க மாட்டார். ஃபோன் பண்ணி கேட்பார், என்னம்மா வேலை இருக்குங்க. சரி, அந்த அளவுக்கு வந்து ராகவேந்திர சாமியோட மகிமை நிறைய இருக்குது. எல்லாரும் அவரோட மகிமையை வந்து தெரிஞ்சுக்கோங்க. நிறைய யூடியூப் சேனலில் நிறைய நம்ம சரவணன் சார் நிறைய போடுறாங்க. சும்மா வேணான்றதெல்லாம் வச்சு பார்க்காதீங்க தயவுசெய்து. உங்களை கை கும்பிட்டு கேட்டுக்கிறேன். ராகவேந்திர சாமி பதிவு எல்லாத்தையும் பாருங்கள். அதை பார்க்க பார்க்கவே உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம் வரும். என் லைஃப்பில் நடந்த மாற்றங்கள்லாம் இன்னும் நிறைய இருக்குது, நிறைய. இன்றைக்கி அவ்வளோ பெரிய நடிகர் அவர். அவர் அவர் வீட்டில் நான் ஒரு பொண்ணு. இன்றைக்கி என் வீட்டில் இருக்கிறவங்களாம் என்னை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. என் அண்ணன் வந்து தெரியாதுன்னா இந்த பதிவை அண்ணன் கூட பார்க்கலாம், மனசு கஷ்டப்படுவாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லல. என் அக்கா வந்து பார்க்கல, யாரும் வந்து பார்க்கல. ஆனால் அவ்வளோ பெரிய மனுஷன் எனக்கு அந்த கோவிலில் ஒரு வாய்ப்பு கொடுத்து இன்றைக்கும் அந்த வீட்டில் நான் ஒரு பொண்ணு. எதுனாலும் என்னை கூப்பிடுவாங்க. அந்த கோவிலில் நான் வந்து ஒரு கோவிலில் வேலை செய்கிற ஆளாகவே நான் செய்யலை. என் கோவிலில் நான் எப்படி செய்வேனோ அப்படி தான் நான் சேவை பண்ணிகிட்ருக்கிறேன். அந்த அளவுக்கு சாமியோட மகிமை. அதனால் எல்லாரும் ராகவேந்திர சாமியை உணர்ந்துக்கோங்க.
ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக அப்படின்னு நீங்கள் மனசில் சொன்னாலே அவர் உங்கள் பக்கத்தில் வந்து நின்றுடுவார். அவரோட மூல மந்திரம் பூஜ்யாய ராகவேந்திராயன்ற அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எழுதி வச்சு படிங்க. தீராத நோய், குடும்பத்தில் இருக்க கஷ்டம் நிறைய இருக்குங்க. இன்றைக்கி சொல்லணுன்னா நான் இன்னும் சொல்லிகிட்டே இருப்பேன். ஒரு தருணத்தில் எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை கூட போக வேண்டியது. அதான் சொன்னல, நிறைய பிரச்சனை வந்து கடன் வந்து அவர் ஆஃபீஸே போக முடியாத சூழ்நிலைலாம் வந்து போகல. அப்போ ஒரு ஜிஎம் வந்து என்ன பண்ணிட்டாரு, லாங் ஆப்சண்ட்டெல்லாம் தூக்கிடுங்க அப்படின்ட்டார். அதில் நம்ம ஆளோட லிஸ்ட்டும் இருக்குது, பேர் எங்கள் வீட்டுக்கார் பேரும் இருக்குது. ஏற்கனவே வீடு போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு, கோவிலில் சேவை பண்ணுறோம், இதை சொன்னால் நான் தாங்க மாட்டேன், அதனால் என்கிட்ட சொல்ல அவர். இவர் மனசுக்குள்ளேயே வந்து நம்ம திருமலாவையில் ராகவேந்திர சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்கார். சாமி எல்லாம் போயிடுச்சு, வேலையை காப்பாற்றி கொடுங்க, என் வேலை இல்லைன்னா நான் எப்படி என் குழந்தைங்கள காப்பாற்றுறது, நீங்கள் தான் அதை என் வே அந்த அந்த லிஸ்ட்லேருந்து என் பேரை நீங்கள் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாகிட்டார். நம்ம சாமிக்கிட்ட சொல்லிட்டோம், அவர் செஞ்சிருவாருன்னு. லிஸ்ட்டு போயிடுச்சு ஜிஎம் கிட்ட. எல்லார் பேரும் படிக்க சொல்லிவிட்டு பார்த்துக்கிட்டே வராராம். எங்கள் வீட்டுக்கார் பேர் வரும்போது அந்த ஜிஎம்மே கேட்குறாராம், இவர் எதுக்கு, இவர் இவர் மேலே என்ன ஃபால்ட் அப்படின்னு. அப்போ அவர் சொல்லியிருக்காரு. அவர் எடுத்துன்னு போனவர் எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. அவருக்கு மனசு வருத்தம், ஏன்னா ரொம்ப நல்ல மனுஷன், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, யார் பிரச்சனைக்கும் போக மாட்டார். இவர் இவர் லிஸ்ட்டில் ஏன் இவர் பேர் வந்ததுன்னு அவருக்கும் கொஞ்சம் வருத்தம் இருந்திருக்கு. நான் என்ன பண்ணுறது விவேக், ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு இருக்காங்க. ஜிஎம் படிச்சுன்னு வரும்போது அவர் எல்லா பேரையும் வந்து ஓகே பண்ணிக்கினே வந்தவர். எங்கள் வீட்டுக்கார் பேர் வரும்போது இவர் ஏன் வந்து இந்த லிஸ்ட்டில் இந்த பேர் வந்தது, இவர் மேலே என்ன டிஃபால்ட்டுன்னு கேட்டிருக்காங்க. கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு, நல்ல மனுஷங்க, அவர் ஏதோ உடம்பு கூட முடியல போல இருக்கு, ரொம்ப லாங் ஆப்சண்ட்டு, மற்றபடி அவர் மேலே எந்த ஃபால்ட்டும் கிடையாது, இவர் எடுத்துருங்க வேணாம், அந்த லிஸ்ட்லேருந்து இவர் பேர் எடுத்துருங்க, அவர் வேலைக்கு வரட்டும்ட்டாங்க. அவர் எல்லா வேலையும் முடிஞ்சு வெளியே வந்தோடனே எங்கள் வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாராம், அதிசயம் நடந்துச்சு, எல்லார் பேரையும் வாசிக்க சொன்னார், கம்முன்னு தான் கேட்டுன்னு வந்தார் ஜிஎம், உன் பேர் வரும்போது மட்டும் இவர் என்ன ஃபால்ட்டில் வந்து இவர் பேர் வந்திருக்குன்னு கேட்டாருன்னு நான் சொன்னேன், அவர் பேர் வேணான்ட்டார். வந்த அத்தனை பேரும் வேலையை விட்டு எடுத்தாச்சு, அதில் ஒரே ஒரு பேர் உன் பேர் மட்டும்தான் தப்பிச்சிருக்குது, என்ன அதிசயம்னு தெரில. அப்போது இது எங்கள் வீட்டுக்காருக்கு தெரிஞ்ச உடனே நான் பிருந்தாவனத்தில் உட்காந்துருக்கேன், ராகவேந்திரா கோயிலில் நான் உட்காந்துருக்கேன் டேபிளில். லாரன்ஸ் சாரோட மாமா உட்காந்துருக்காரு. எங்கள் வீட்டுக்காரர் உள்ளே என்ட்ரி ஆகுறார் போல இருக்குது. அவருக்கு முன்னாடி ஒரு பெரிய ரோஜா மாலை வருது. இப்படி மாலை வருது, பின்னாடி இவர் வரார் போல இருக்குது. அதனால யாரோ ஒரு பக்தர் பெரிய ரோஜா மாலை வாங்கின்னு வராருன்னு சொல்லி எட்டி பார்க்குறேன். எங்கள் வீட்டுக்காரர் வராரு. என்னங்க அண்ணா இப்படி இப்படின்னாரு. போய் போட்டார் அந்த மாலையை. அது எங்கே தான் வாங்கினாங்கன்னு தெரில, அவ்வளோ பெரிய ரோஜா மாலை. போட்ட உடனே அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்தது சாமிக்கு. கும்பிட்டுட்டு கீழே வந்து கும்பிட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் நின்று சாமிக்கிட்ட அழுதுட்டு கீழே வந்தார். வேண்டுதல் இவ்வளோ பெருசாக வச்சுருக்கிறீங்களே, என்கிட்ட கூட சொல்லலையேன்னு. அப்புறமா உட்காந்து பொறுமையாக சாரோட மாமா கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி என் பேர் வந்து வேலையை விட்டு எடுக்கிற லிஸ்ட்டில் வந்துடுச்சு சார், என்ன பண்ணுறதுனே தெரில, சாமிக்கு வேண்டிக்கினேன், நீங்கள் தான் என் வேலையை காப்பாற்றி கொடுக்கணுன்னு. இன்றைக்கி அற்புதமாக வந்து அத்தனை பேரில் என் ஒரு பேர் மட்டும் வெளியில் எடுத்துட்டாங்க, எனக்கு வேலை போகல, அது அவர் தானே அற்புதம் பண்ணார், அந்த நன்றி கடனை அந்த மாலை வாங்கிட்டு வந்து போட்டேன்னு சொன்னார். இந்த மாதிரி எவ்வளோ அற்புதங்க, எவ்வளோ நடந்துருக்குதுங்க. இதே அம்மா அண்ணன் அக்கா எல்லாம் இப்போ என்னை தேடி வந்துட்டாங்க. இப்போ ஃபேமிலியிலே நான் தான் ரொம்ப மெயின் ஆகிட்டேன், எல்லாருக்கும் மேலே ஆகிட்டேன். ஒரு புடி எனக்கே தெரிலங்க, எங்கே போனாலும் என்னை கையெடுத்து கும்பிட்றாங்க. நான் விஐபிலாம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இந்த காவி புடவையும் இந்த மணிக்கும் அவ்வளோ ஒரு அற்புதங்க, அப்படி ஒரு அற்புதங்க. கிடைக்காத ஒரு பெரிய சொத்து கடவுள்கிட்ட போய் நம்ம வந்து சாஷ்டாங்கமாக நிற்கிறது மட்டும்தாங்க. நான் உணர்ந்துட்டேங்க. அவ்வளோ நகை போடும்போது கிடைக்காத ஆனந்தம், அவ்வளோ பேருக்கு சொந்த பந்தம் கூட இல்லாதப்போ ஆனந்தம், இந்த காவி புடவையை உடுத்தி அந்த இடத்துல நீ தான் எல்லாமே கடவுளே ராகவேந்திரா, நீ தான்ப்பா எல்லாமே, வரவங்களுக்கு எல்லாமே நீ தான் நான் அடுத்தவங்களுக்கு சேவை பண்ண நின்று அப்புறமா கிடச்ச சந்தோஷத்துக்கு அளவே இல்லைங்க. நிம்மதியாக சாப்பிடுவேன், நிம்மதியாக தூங்குவேன், ஏந்து ஓடுவேன், எப்படி ஓடுவேன் எப்படி ஓடி வருவேன் தெரியாது. எல்லாரும் என்னை ஆச்சரியமாக பார்ப்பாங்க, இந்த பொம்பளை போது வருது போது வருது, எனி டைம் கோயிலில் இருக்குது, ஏம்மா நீ வீட்டுக்கே போக மாட்டியான்னு கேட்பாங்க. என்ன என்ன இருக்குது வேலை வீட்டில், சமைக்கிற வேலை மட்டும்தான், எல்லாம் அவர் பார்த்துக்குவார், ராகவேந்திர சாமி பார்த்துக்குவார். இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பாடி பிரிட்ஜு மேலே ஒரு பெரிய ஆக்சிடெண்ட்டு. நானும் எங்கள் வீட்டுக்காரரும் போகிறோம். டெய்லி போகும்போது நாங்கள் எல்லாருமே குடும்பத்தோடு மந்திராட்சதை அங்கே சாமி பக்கத்தில் இருக்கோம். எல்லாருமே என் பசங்கள்லேருந்து நாங்கள் எல்லாருமே எடுத்து வச்சுட்டு வெளியில் போவோம். ஒரு பையன் பைக் எடுத்துன்னு வந்து விட்டு தலை குப்புற அடிச்சு நான் விழுந்துட்டேன். நான் விழுந்ததுக்கு பின் மண்டையிலையும் முதுகுலையும் தான் எனக்கு அடிபட்டிருக்கணும். என் வீட்டுக்காரர் எகிரி போய் விழுந்துட்டார். விழுந்த இடத்துல ஒரு லாரியோ பஸ்ஸோ வந்திருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. அவரும் விழுந்துட்டார், நானும் தலை குப்புற அடிச்சு விழுந்து, என் மேலே ஒரு பைக்கு விழுந்து, அது மேலே ஒரு தம்பி விழுந்து, இவ்வளவும் விழுந்து எழுந்து நிற்கிறேன். ஒரு கால் மட்டும் லைட்டாக ஃப்ராக்சரு, அது கூட ஆகலைன்னா எப்படிங்க? லைட்டாக ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டர் சொல்கிறாரு, இவ்வளோ பெருசாக சொல்கிறீங்களே, காலில் ஒன்றும் இல்லை, லைட்டாக தான் உங்களுக்கு அடிபட்டிருக்குது. உண்மையிலேங்க சத்தியமாக சொல்கிறேன். இது நீங்கள் இன்றைக்கி இல்லைங்க, நீங்கள் எப்போ கேட்டாலும் நைட் பன்னெண்டு மணிக்கு எழுப்பி அம்மா இந்த சாமியை பற்றி சொல்லுன்னா நான் மாட்டு சொல்ல ஆரம்பிச்சிடுவேன். அதை மாதிரி உங்களுக்கு நான் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த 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 லோகத்தில் வந்து இப்போ நிறைய விஷயங்கள் நடக்குது, கெட்டது நடக்குது, ஒரு ஒரு குடும்பத்தில் நிறைய பிரச்சனை, நோய், குழந்தைங்க படிக்கலை. ஒரு ஒரு வீட்டில் ஆம்பளை பசங்க பாருங்கள், குடும்பத்துக்கு அடங்காமல் இருக்கவங்க, அம்மா அப்பாவுக்கு பார்க்க மாட்டாங்க, சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. அவங்களெல்லாம் இந்த கோவில் கூட்டின்னு போங்க, வியாழக்கிழமான கூட்டின்னு போங்க, அந்த குழந்தைங்க தானாக திருந்திடும். அவரோட பார்வை, அந்த கண் பார்வை, அவரோட அந்த வைப்ரேஷன் பட்டுதுன்னா அந்த குழந்தைங்க திருந்திடும். எல்லாமே வந்து கால சூழ்நிலை தான், கிரக பலன் தான், எல்லாமே மாறும். குழந்தை இல்லையா போங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் பிருந்தாவனத்துக்கு போங்க, Mantralayam போங்க, வருஷத்துக்கு ஒரு நாள் Mantralayam போங்க. அங்கே போய் அந்த மண்ணை மெரிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எது கேட்டாலும் நடக்கும். இது சத்தியம்.
போயிட்டு வாங்க, Mantralayam போயிட்டு வாங்க. அவரோட ம அவரோட அருள் ஆசையை பெறுங்க. எல்லாரும் வந்து அந்த சாமியோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோங்க. நாங்கள் நாங்கள் பெற்ற இந்த இன்பத்தை இந்த வையகமில் இருக்க எல்லாரும் அடையணும். எல்லாரும் அந்த சாமியோட அனுகிரகத்தை பெறணும், சாமியோட ஆசீர்வாதத்தை வாங்கணும். நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, பிள்ளைங்களோட படிப்பு, கல்யாணம், குழந்த, உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சொந்த பந்தம் விட்டு கை விட்டு போயிட்டாங்கன்னு கவலைப்படாதீங்க. யாரும் வந்து உங்களை பார்க்கலன்னு கவலைப்படாதீங்க. அம்மா அப்பா எல்லாம் அவர் தான். அவரை பிடிச்சிக்கோங்க கெட்டியமாக, லைஃப் ஓஹோன்னு வரும். நன்றி, வணக்கம்.